வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மோட்டார் சைக்கிளில் சென்ற பாடசாலை மாணவன் பலி. உடலும் உயிரும் அனுர அரசாங்கத்திற்கே. சபையில் அர்ஜுனாவின் ஆவேச பேச்சு. இறுதிக்கிரியையை செய்யக்கூட யாருமில்லை. இலங்கையில் கண்ணீரை வரவழைத்த சம்பவம். லெபனானில் தங்கியிருந்த இருபத்தி ஏழு இலங்கையர்கள் நாட்டுக்கு வருகை. கொங்கோ குடியரசில் பரவும் மர்ம தொற்று, எழுபதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மாவீரர் தினம் தொடர்பில் மஹிந்த கட்சியின் செயலாளர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தியில் மோட்டார் வாகனத்தில் சென்ற பாடசாலை மாணவன் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, பதினேழு வயதான பாடசாலை மாணவன் ஒருவர் மோட்டார் வாகனத்தில் மூளாய் நோக்கி பயணித்துள்ளார். இந்நிலையில் சுழிபுரம் சந்தியில் வாகனம் வேக கட்டுப்பாட்டினை இழந்து மின்சார கம்பத்துடன் மோதிய நிலையில் மாணவன் உயிரிழந்துள்ளார். மோட்டார் வாகனத்தில் உடன் பயணித்த பதினைந்து வயது மதிக்கத்தக்க மற்றுமொருவர் காயங்களுக்குள்ளான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியின் கணித பிரிவில் கல்வி கற்று வந்துள்ளார். சம்பவம் குறித்து நேரில் கண்டவர்கள் கூறுகையில், விபத்து ஏற்பட்டவுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மாணவர்கள் இருவரும் கீழே விழுந்துள்ளனர். உடனே பத்தொன்பது தொண்ணூறு என்ற சேவைக்கு அழைத்து சுமார் இருபது நிமிடங்களுக்கும் மேலாகியும் நோயாளர் காவு வண்டி வரவில்லை. மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலைக்கு தொடர்பு எடுத்தும் அவர்கள் பல கேள்விகளை வினவினர். ஆனால் நோயாளர் காவு வண்டி வரவில்லை. இந்நிலையில் உறவினர்களுக்கு அறிவித்ததன் பின்னர் குறித்த மாணவனின் நண்பர்கள் வந்தனர். இதனையடுத்து வட்டாரக வாகனத்தில் மாணவர்களை ஏற்றி சென்றோம். எனினும் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு மூன்றாம் கூட்டுறவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பொழுது அங்கு மாணவன் உயிரிழந்ததாக தெரிவித்தனர். அத்துடன் மற்றைய மாணவனை யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் மாற்றினர். இதேவேளை விபத்துக்குள்ளான இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்த மோட்டார் வாகனம் வட்டுக்கோட்டை போலீசாரால் பின்னர் மீட்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டிருந்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். எனது முழு உயிரையும் உடலையும் அரசாங்கத்தின் நல்ல நடவடிக்கைகளுக்காக கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் அரசாங்கம் கொடுத்த நிவாரணங்களை விட புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் கொடுத்த நிதி பல மடங்கு அதிகம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களுக்கும் என்னால் எனது அறிவால் என்ன உதவி மற்றும் ஆதரவினை வழங்க முடியுமோ அதனை நிச்சயமாக செய்வேன் என்றும் அவர் கூறியுள்ளார். ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்த தாயின் சடலத்தை ஏற்றுக்கொள்ள பிள்ளைகள் எவரும் முன்வராத துயரச் சம்பவம் ஒன்று இலங்கையில் நடந்தேறியுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த தாயின் உடலை கொரவப்பொத்தனை வைத்தியசாலையின் வைத்தியர்கள் மற்றும் ஊழியர்கள் சமய அனுஷ்டானங்களை மேற்கொண்டு கொரவப்பொத்தனை பொதுமயானத்தில் அவரது சடலத்தை அடக்கம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறந்த இந்த தாய் பல மாதங்களாக சிகிச்சைக்காக கொரவப்பொத்தனை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறித்த தாயாருக்கு ஐந்து பிள்ளைகள் இருந்தும் நோய்வாய்ப்பட்ட தாயை பார்க்க யாரும் வரவில்லை என கூறப்படுகின்றது. இதனையடுத்து குறித்த தாயார் மருத்துவமனையில் உயிரிழந்த நிலையில் தாயின் சடலத்தினை கூட பிள்ளைகள் யாரும் பொறுப்பேற்கவில்லை என கூறப்படுகின்றது. இதனையடுத்து அவரது உடல் அரசு செலவில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. கொரவப்பொத்தானை லேசவபிரியேரி கிராமத்தில் வசித்து வந்த இந்த தாய் இறந்துவிட்டதாக பிள்ளைகளுக்கு தெரிவிக்கப்பட்டதும் ஒரு பிள்ளை வந்து தாயாரை பார்த்ததாகவும் எனினும் சொல்லாமல் கொள்ளாமல் மருத்துவமனையை விட்டு வெளியேறியதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாள் முதல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் இந்த தாய்க்கு மிகுந்த அன்பையும் அக்கறையையும் அவர் இறக்கும் வரை அளித்து வந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பெற்ற பிள்ளைகள் ஐவர் இருந்தும் தாயின் மரணத்தில் கூட அவர்கள் பங்கெடுக்காத சம்பவம் கண்களில் கண்ணீரை வரவழைக்கின்றது. லெபனான் இஸ்ரேல் போர் காரணமாக லெபனானில் தங்கியிருந்த இருபத்தி ஏழு இலங்கையர்கள் நேற்று புதன்கிழமை மீண்டும் நாட்டை வந்தடைந்துள்ளனர். இந்த இருபத்தி ஏழு இலங்கையர்களும் துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானமான இ கே அறுநூற்றி நாற்பத்தி எட்டு மூலம் நேற்றைய தினம் இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். அவர்களில் ஐந்து பிள்ளைகளும் மூன்று பெண்களும் பத்தொன்பது ஆண்களும் காணப்படுகின்றனர். இதேவேளை இதுவரை லெபனானில் ஆதரவற்ற நிலையில் தங்கியிருந்த சுமார் ஐம்பத்தி மூன்று இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளனர். லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சு ஆகியன இணைந்து அவர்களை நாட்டுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. கொங்கோ ஜனநாயக குடியரசில் பரவி வருகின்ற புதிய வகையான நோய் தொற்று காரணமாக எழுபத்தி ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பொது சுகாதாரம் மற்றும் சமூக பாதுகாப்பு அமைச்சகத்தின்படி அடையாளம் காணப்படாத இந்த நோயால் எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் முன்னூற்றி எழுபத்தி ஆறு பேர் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனினும் இந்த நோய் இன்னும் அறியப்படாத தோற்றத்தில் உள்ளதாகவும் தென்மேற்கு கொங்கோவில் உள்ள குவாங்கோ மாகாணத்திலே கண்டறியப்பட்டுள்ளது எனவும் அமைச்சகம் கூறியுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் பதினைந்து முதல் பதினெட்டு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்றுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல், சுவாசிப்பதில் சிரமம் உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்படும் எனவும் அந்நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கில் மாவீர தின அனுஷ்டிப்பு தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என செய்தி வெளியாகியுள்ளது. ரேணுக பெரேராவின் வீட்டிற்கு சென்ற அதிகாரிகள் அவரை இவ்வாறு கைது செய்துள்ளனர். எனினும் கைது செய்யப்பட்ட ரேணுக பெரேராவுக்கு ஒரு சில மணத்தியாலங்கள் கழித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது.